செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் அவருடைய பிறந்த நாள். மிகவும் பெருமை அடைய வேண்டிய ஒரு மாமனிதர், போற்றுதலுக்குரிய ஒரு மாமனிதர். உலகத்தையே ஆண்டு அதிகாரம் படைத்த ஆங்கிலேயன் இந்தியாவிலே கப்பலை ஓட்டியதை எதிர்த்து ஒரு சாதாரண வழக்கறிஞர் தன்னுடைய திறமையை பயன்படுத்தி அவனுக்கு எதிராக ஒரு கப்பலை நிறுவனத்தையே நடத்தினார் என்றால் மிகவும் போற்றுதலுக்குரிய ஒரு மனிதர். அதற்கு அவருக்கு தண்டனையாக சிறைச்சாலை செக்கிழுத்தார் வைக்கப்பட்டது. சாட்டையடி, குற்றநோய், அதாவது லெப்ரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய்வாய்ப்பட்ட சிறை கைதிகளுடன் அவரை இருக்க வைத்தார்கள். மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். ஆனால் அப்பேற்பட்ட மாமனிதர் இந்த நாட்டிற்காக ஆங்கிலேயனை எதிர்த்து போராடிய ஒரு மாவீரர். அவரை வணங்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நான் பார்க்கும்போது ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, அவர் ஒரு முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் என்பது இன்றைக்கு தான் தெரிந்து கொண்டேன். அதற்காக ஒரு முதலியார் சமூகம் அங்கே வந்து அவருக்கு மாலை சூட்டுகிறது. கட்சி கொடி ஏந்தி ஒரு மருத்துவக் கல்லூரி, பல இன்ஜினியரிங் கல்லூரி, பல கல்வி நிலையங்கள்லாம் நடத்தி வரும் ஒரு கல்வியாளர் என்று சொல்லக்கூடியவர் அவர் கட்சி கொடி ஒரு 10 பேரோட வந்துட்டு முதலியார் சார்ந்தவர்கள் என்று போற்றுதல் செய்யும்போது வேதனை அளிக்கிறது. அவரை ஒரு பிரிவினையாக்குகிறார்கள். ஒரு மதத்தை சார்ந்தவர், ஒரு ஜாதியை சார்ந்தவர் என்று பிரிப்பது போல அவரை ஒரு ஜாதிக்கு உண்டான தலைவராக பிரிப்பது வேதனை அளிக்கிறது. அவர் அதற்காக கப்பலை ஓட்டவில்லை. இத்தனை கல்வி நிறுவனங்களை வைத்திருப்பவர் ஒரே ஒரு மாணவருக்காச்சும் அவர்களுடைய கல்வி நிறுவனத்தில் இலவசமாக அந்த சொல்லக்கூடிய அந்த சமுதாயத்திற்கு அவர் கொடுத்திருப்பாரா? அந்த பிள்ளைக்கு வாழ்வையிலே வளர்ச்சி அடைவதற்கு வழி செய்து கொடுத்திருப்பாரா? நிச்சயம் செய்திருக்க மாட்டார். ஏன்னா இன்னைக்கு அவர் வந்த காரே 2 கோடி ரூபாய் காரு. இப்படித்தான் அங்கே காங்கிரஸ். சரி, காங்கிரஸுக்காச்சும் அவர் காங்கிரஸ்ல அன்றைய காங்கிரஸ், அதாவது சுதந்திரத்திற்கு முண்டான காங்கிரஸ்ல இருந்தவர் என்பதற்காக வந்திருக்கலாம். பிஜேபி கொடிகளை தூக்கி கொண்டு என்ன இது கேடுகெட்ட ஒரு அரசியலை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அங்கே எதற்கு நீங்க கொடியை கொண்டு வரீங்க? சாதாரணமா வாங்க. ஒரு மா தலைவர், இந்த நாட்டிற்காக உழைத்தவர், இந்த நாட்டு ஆங்கிலேயனை எதிர்த்தவர், ஒரு சாதாரண குடிமகனாக இருந்து நாம் நிச்சயம் போற்ற வேண்டிய ஒரு மனிதர்.
வணங்குவோமே. ஆனால் கேடுகெட்ட அரசியல். அவர் சிறைச்சாலைக்கு சென்றால்தான் நம்மெல்லாம் வணங்க வேண்டும். ஆனா இன்னைக்கு இந்த நாட்டினுடைய வளங்களை, மக்களுடைய செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்தவர்கள் அதற்காக தண்டனையாக சிறைச்சாலை சென்று இன்று வந்தவர்களை எல்லாம் தலைவிகள் என்றும் தலைவர்கள் என்றும் போற்றுவது வேதனையாக இல்லையா? வெட்கமாக இல்லையா? கொஞ்சம் கூட சூடு சொர்ற எதுவுமே இல்லையா? கேடு கெட்ட அரசியல். என்ன அரசியல் பண்றீங்க? எப்பேற்பட்ட தலைவர்களை இந்த நாடு உருவாக்கி உள்ளது. அதற்கு வழிவகையாக நீங்கள் செய்ய வேண்டாமா? நாட்டை கொள்ளையடிப்பதற்காகவே அரசியலை செய்து கொண்டிருக்கும் இந்த அரசியல் தலைவர்களை தலைவர்கள் என்று சொல்வதா? இன்னைக்கு அமைச்சர்கள் மீதெல்லாம் சொத்து குவிப்பு வழக்கு. எல்லா அமைச்சரும் என்னங்க ஏன் நடக்குது நாட்டுல? ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் களம் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த நாட்டை நாளைக்கு காண்பித்து கொடுத்துட்டு ஓட மாட்டார்கள் நிச்சயம். அன்னைக்கு வியாபாரத்திற்காக ஆங்கிலேயன் வந்தான் இருக்கும் வியாபாரி, ஒரு மிகப்பெரிய வியாபாரி, உலக வியாபாரி ட்ரம்ப். இதுதான் உண்மை. அந்த வியாபாரத்துக்கு தான் அவர் செய்துகிட்டு இருக்கார். கச்சா எண்ணெய் என்னிடம் வாங்கவில்லை என்று. என்ன நாட்டை விட்டு கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு உண்மையான மக்களுக்கான செயல்பாடுகள் இருக்கிறதா? மக்களுக்காக இந்த வளர்க்க வேண்டும் இருக்கிறதா? IAS அதிகாரிகள் இன்றைக்கு லஞ்சத்திலும் ஊழலிலும் புழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிகாரிகள் இவர்களை எல்லாம் எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி வழி நடத்துவது? எந்த கொலைக்கும் தீர்வு கிடையாது. அது சாதிக் பாஷா இருக்கட்டும், அண்ணா நகர் ரமேஷா இருக்கட்டும், அல்லது ஜெயலலிதா அம்மையார் கூட தான். என்ன எப்படி இறந்தாங்க இது வரைக்கும் ஒன்றும் தீர்வு கிடையாது. எல்லாத்தையும் ஒன் மேன் கமிஷன். வழக்கறிஞர்கள் அடித்தாக துப்புரவு பணியாளர்கள் இருந்து அவர்களுக்கும் ஒரு ஒன் மேன் கமிஷன், அவ்வளவுதான். அந்த வழக்கறிஞர் எப்படி தொழில் செய்ய போறான், என்ன செய்ய போறான்?